ஆப்பு வச்ச உச்சநீதிமன்றம் பில்கிஸ் பானு வழக்கில் அதிரடி தீர்ப்பு, அதிர்ந்து போன குற்றவாளிகள். கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்துக்கு பிறகு பில்கிஸ் பானு குடும்பத்தினர் வந்து வன்முறையாலும் பாலியல் துன்புறுத்தினாலும் கிட்டத்தட்ட ஏழு பேர் படுகொலை செய்யப்பட்டாங்க. இந்த வழக்கில் பதினோரு பேர் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு அவங்களுக்கான தண்டனை வழங்கப்பட்டது. சிறையில் இருந்த அவங்கள வந்து குஜராத் அரசாங்கமானது தண்டனை காலம் முடிவதற்கு முன்பாகவே விடுதலை செய்தது. ஒரு பெண்ணை கிட்டத்தட்ட பதினோரு பேருக்கு மேலாக சீரழித்திருக்கின்றார்கள் மிருகங்கள். அவங்க குடும்பத்தை சார்ந்த ஏழு பேரை படுகொலை செய்திருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட கொடும் குற்றம் செய்த இந்த குற்றவாளிகளை குஜராத் அரசாங்கம் விடுதலை செய்ததை எதிர்த்து உச்சநீதிமன்றம் போனாங்க. உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு தொடுத்தது சரியானதுதான் என்று சொல்லிட்டு இந்த குற்றவாளிகளை முன்கூட்டியே விடுதலை செய்வதற்கு குஜராத் அரசாங்கத்துக்கு அதிகாரம் கிடையாது என்று சொல்லி இவங்க ரெண்டு வாரத்துக்குள்ளாக சிறையில ஆஜராகி சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று அதிரடி உத்தரவை பிறப்பித்திருக்கின்றார்கள். நீதி நிலைநாட்டப்பட்டிருக்குது, ஒரு பெண்ணுக்கான நியாயம் கிடைத்திருக்குது என்று நான் நினைக்கிறேங்க. என்னதான் தவறு நடந்தாலும் கூட ஏழு பேரை படுகொலை செய்து விட்டு பல பேர் ஒரு பெண்ணை சீரழித்ததை எப்படிங்க ஏற்றுக்கொள்ள முடியும்? உங்க கருத்தை சொல்லுங்க.